Hello friends, welcome to Nids family. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். ஒயிட் குருமா. இந்த குருமா வந்து சப்பாத்தி பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட சூப்பரான சுவையோடு இருக்கும். இந்த குருமா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தாலே போதும். நம்மக்கிட்ட கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இல்லைங்கிற வருத்தமே வேண்டாம். இந்த குருமா உருளைக்கிழங்கை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரைமுறி தேங்காயில் வந்து பாதி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, 5 முந்திரி பருப்பு போட்டு இதை வந்து நைஸாக விழுது மாதிரி அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒயிட் குருமா செய்கிறதுக்கு இந்த விழுது தான் சுவையை வந்து கூடுதலாக கூட்டி காட்டும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாணலியில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். நீல வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் நான் அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 3 பச்சை மிளகா, இதுதான் நமக்கு வந்து காரம் கொடுக்கறது. 3 பச்சை மிளகா போட்டு நீல வாக்கில் கீறி அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து புதினா ஒரு 5-6 இலை புதினாவும் சேர்த்து கிளறிக்கலாம். உங்ககிட்ட புதினா இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஆனால் புதினா சேர்த்தா கொஞ்சம் வாசனை தூக்கலாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த அளவு வதங்கின உடனேயும் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு வணக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கின உடனேயும் நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து இதோடு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, அதை இதோடு சேர்த்துருவோம். தேங்காய் விழுது சேர்த்த உடனேயும் அந்த ஜாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நமக்கு தண்ணி தேவையான அளவு இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த நம்ம அரைச்ச விழுதில் கொஞ்சம் பச்சை வாடை இருக்கும், அது போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து அதையும் கிளறி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இதில் வந்து நான் அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு சிம்மில் வச்சே வந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் வந்த உடனேயும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் குருமா சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி பரோட்டாவுக்கு செம்ம சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு மட்டும் கிடையாது, இது கூட நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி அந்த மாதிரி நீங்கள் காய்கறிகள் சேர்த்து இந்த குருமா பண்ணலாம். ஆனால் மெத்தட் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இதே சேம் மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த காய்கறி போட்டுனாலும் நீங்கள் பண்ணலாம். டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.